மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் 5 கருட சேவை, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலமுமான மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியையொட்டி நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாவான 5 கருட சேவை கோலாகலமாக நடைபெற்றது. 5 கருட சேவைகளில் ஒரே நாளில் புரட்டாசி பௌர்ணமி அன்று மதுரை கூடலழகர் பெருமாள் கோவிலில் மட்டும் நிகழ்த்தப்படுவது தனி சிறப்பு. அந்த வகையில் நடைபெற்ற 5 கருட சேவையில் கூடலழகர் பெருமாள் கோவிலில் இருந்து தங்க கருட வாகனத்தில் வியூக சுந்தரராஜ பெருமாளும் மற்றொரு கருட வாகனத்தில் கூடலழகரும் எழுந்தருளினர். இதேபோன்று மதுரை எழுத்தாணிக்கார தெருவில் உள்ள வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து வீரராகவ பெருமாளும், வடக்கு மாசி வீதியில் உள்ள வீரராகவ பெருமாள் கோவிலில் இருந்து உற்சவரான ரெங்கநாதரும், மேலமாசி வீதி தெற்கு மாசி வீதி சந்திப்பில் உள்ள மதனகோபால சுவாமி கோவிலில் இருந்து மதனகோபால சுவாமியும் கருட வாகனத்தில் கூடலழகர் கோவில் முன்பு எழுந்தருளினர். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு பூஜைகளை அடுத்து ஒரே சமயத்தில் 5 கருட சேவைகளில் எழுந்தருளிய பெருமாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 5 கருட வாகனங்களில் பெருமாள் மாசி வீதிகளை வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.